சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
இறைவனுக்கு தொண்டு செய்வதை விட கஷ்டப்படும் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று திருவாவடுதுறையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான இலவச ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறையில் தனியார் அறக்கட்டளை சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் ஊர்தி துவக்க விழா மற்றும் பிற உயிர்களை காக்கும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அறக்கட்டளை நிறுவனர் தங்க சேதுராமனால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ICU வசதியுடன் கூடிய இலவச ஆம்புலன்ஸ் சேவையை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பிரம்மாச்சாரியா சுவாமிகள் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பிற உயிர்களை காக்க உதவும் இரத்த தான முகாமை துவங்கி வைத்த ஆதீனம் மாநில அளவிலான தடகள போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை பரிசினை வழங்கினார். சாதனை படைத்த மாணவிகளின் ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் நடைபெற்றது. 108 பேர் குருதி கொடையளித்தனர். முன்னதாக ஆதீனம் அருளாசி வழங்கி பேசுகையில், நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வாழ உணவு கட்டுப்பாடு வேண்டும், உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும், அறுசுவை உணவுகளை உட்கொள்ள வேண்டும். கடவுள் எல்லா உயிர்களிடமும் இருக்கிறார். இறைவனுக்கு தொண்டு செய்வதை விட கஷ்டப்படும் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் நாம் அன்பு காட்டி வாழ வேண்டும் என்றார்.
மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவர் தேவைதிய அருந்தவத்தோடொழும் அடிகள் வேடங்களே. எல்லாம் அல்ல ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் மெய்கண்ட சந்தானம் நமசிவாயமதிகள் திருவடியை பற்றி வணங்கும். நாம் எல்லாம் இன்று தினத்திலே திருவாலங்காட்டில் தாயாரம்மாள் அறக்கட்டளை மூலமாக உயிர்காக்கும் ஊர்தி ஆம்புலன்ஸு இந்த துவக்க விழா துவங்கப்படுகிறது. நாம் எல்லாம் ஒரு அவசரத்திற்கு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமானால் ஒரு வாகனம் தேவைப்படுகிறது. இந்த வாகனம் நமக்கு ஆம்புலன்ஸாக அமைந்திருக்கிறது. எல்லோருக்கும் இது ஒரு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எல்லாரும் நாம் உடம்புக்கு நோய் வரத்தான் செய்து, நோய் இல்லாத உடம்பே யாரும் கிடையாது. வள்ளுவரே சொல்கிறார், நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சை என்று வள்ளுவர் சொல் போல மருந்து என்ற அதிகாரத்திலே அருமையாக சொல்லியிருக்கிறார். நாம் சாப்பிடுவதனாலேயும் நோய் வருகிறது, சாப்பாடு குறைஞ்சாலும் நோய் வருகிறது. வள்ளுவர் அளவோடு தான் சாப்பிட சொல்லியிருக்கார். அற்றால் அளவறிந்து உண்க அது உடம்பு பெற்றான் நெடுதுய்க்குமாறு. நீண்ட நாள் வாழ வேண்டுமானால் நாம் உணவு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி நம்ம உணவு உட்கொள்ளக்கூடாது என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அதனால் நம்ம கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். வேலை செய்கிறவங்களும் இப்போ அதிகமாக சாப்பிட்டார்கள், வேலை இல்லாத சும்மா உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் நான் உடம்பு பெருத்து உடம்பு நமக்கு நோய் அதிகமாக வந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த நோயின் காரணமே நாம தான். நாம தான் அந்த உடம்பை நம்ம கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ள வேண்டும். திருமூலோட அருமையாக சொல்லுகிறார். திருமந்திரத்தில் உடம்பை பற்றி மிக அருமையாக சொல்லுகிறார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேர மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்றார். இந்த உடம்பு நம்ம மிக பாதுகாப்பாக வைத்துக் கொண்டாதான் நம்ம 100 ஆண்டு 120 ஆண்டுகள். இப்போ திருமூலர் வந்து பாருங்க, 3000 ஆண்டுகள் ஆண்டுக்கு ஒரு பாடலாக பாடப்பட்டது அந்த திருவாரூர் திருமந்திரம். அது இன்றைக்கு 10ஆம் திருமுறையாக போற்றப்படுகிறது. ஒரு மனிதன் என்று எப்படி 3000 ஆண்டுகள் இருக்க முடியும் நினைத்து பார்க்க வேண்டும். அதே திருமூலர் யாரு? கைலாயத்திலிருந்து ஒரு சித்தராக வந்தார். அந்த சித்தரை வந்து மனிதனுடைய உடம்பிலே புகுந்து எழுந்து இந்த மனிதனுடைய உடம்பிலே இருந்து கொண்டு 3000 ஆண்டு ஆண்டுக்கு ஒரு பாடலாக பாடப்பட்ட அந்த திருமந்திரத்தில் இருந்த அருமையான பாடல் நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்மெல்லாம் பாவம் புண்ணியம் ரெண்டுமே இருக்கிறது. பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம், நோயினாலையும் அனுபவிக்கிறோம், வறுமையினாலையும் நம்ம அனுபவிக்கிறோம். வறுமையில் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ காசு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். அதுவே ஒரு பெரிய நோயாக போய் கொண்டே இருக்கிறது. ஞானசம்பந்தருக்கு பொற்கிளி தன்னுடைய தந்தையாரை வேள்வி செய்வதற்காக 1000 பொற்காசுகள் கொண்ட பொற்கிளி கொடுத்த இடம் தான் இந்த திருவாரூர். ஆகையால் நமக்கு எல்லாருக்கும் தேவைப்படுவது இந்த பொருள் தான். அருளில்லார்க்கு உலகமில்லை, பொருளில்லார்க்கு உலகமில்லா என்று வள்ளுவர் சொல்வது போல இந்த உலகத்திலேயே வாழ்வதற்கு நமக்கு பொருள் தேவைப்படுகிறது. சாப்பாடுறதுக்கு நம்ம பொருள் தான் தேவைப்படுகிறது. நம்ம வைத்தியம் பார்க்கறதுக்குன்னு இப்போ டாக்டர் போனால் லட்சக்கணக்கான ஆகுது. ஆஸ்பத்திரி போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தலைவலி இருந்தாலும் சரி, ஒரு ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, 10 லட்சம் 20 லட்சம் எப்படி இவ்வளோ ரூபா செலவாகிட்டே இருக்குது. அதனால் உடம்பை நம்ம நம்மளால் முடிந்த அளவு இந்த பாதுகாக்கணும். இந்த அறு சுவைகள்லாம் இருக்குது, அறு சுவைகள்லாம் இப்போ சாப்பிட்றோம். நம்ம ரெண்டையும் விட்டு கசப்பு துவர்ப்பையும் விட்டு போடுறோம். பாக்கி இனிப்பு புளிப்பு காரம், உப்பு இதெல்லாம் நாள தான் அதிகமாக சாப்பிடுறோம். இந்த கசப்பு துவர்ப்பு விட்டு போனதுனால தான் நமக்கு நோய்கள்லாம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். இந்த கசப்பெல்லாம் சாப்பிடணும். நம்ம அறு சுவைகளும் உணவில் நம்ம சாப்பிட்டா தான் நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறையும். அதனால் நம்மெல்லாம் இந்த அறக்கட்டளை மூலமாக இந்த ஊர்தி வழங்கியிருக்கிறார்கள். தங்க ஜெகதராஜன் அவர்களெல்லாம் சிங்கப்பூர்லேருந்து வந்து நமக்காக ஒரு திருவாலங்காட்டில் இந்த ஒரு அற்புதமான ஒரு வாகன ஊர்தியை கொடுத்து எல்லோரும் பயன்படும். மக்கள் எல்லாம் ஏழை எளிய மக்கள் தான், ஏழை எளிய மக்கள் தான் நம்ம கிராமத்தில் அதிகமாக இருக்காங்க. டவுனில் வசதி உள்ளவங்களாம் இருப்பாங்க, கிராமத்தில் எல்லாம் யாரும் கவனிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட பெரிய புண்ணியம் அவருக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டும். மற்றும் மல்லார்பேட்டை கும்பகோணம் ரோட்டரி சங்கம் சார்பாக இந்த இரத்த தான முகாமெல்லாம் இன்று நடக்கிறது. இதெல்லாம் உயிர் காக்கிறது. ஒரு ரத்தம் கொடுப்பது மற்றவருக்கு ஒரு அடிபட்டு ஆக்சிடென்டில் அடிபட்டால் அந்த ரத்தம் தேவைப்படுது, அவர்களுக்கு அவசரமாக தேவைப்படுகிறது. அதுக்கும் அந்த ரத்த தான சேமிப்பெல்லாம் அடிப்பது. எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். கடவுள் எங்கே இருக்கின்றார் என்றால் நம்ம கோயிலில் தான் இருக்கணும்னு நினைக்கின்றோம். அவர் எல்லா உயிர்களும் இருக்க, அவர் இல்லாத இடமே இல்லை. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான்றால் வாழ் என்று மாணிக்கவாசகர் போல எல்லா உயிர்களுக்கும் இறைவன் இருக்கிறான். அதனால நம்ம இறைவனுக்கு தொண்டு செய்வத மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, மக்களுக்கு தொண்டு செய்வதே பெரிய புண்ணியம். இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறார். அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்தாலே பெரிய நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் நாம் அன்பு காட்ட வேண்டும். அன்பு வேறு கடவுள் வேறு இல்லை என்று திருமூலர் அருமையாச்சர். அன்பும் சிவமும் இரண்டு அன்பர் அறிவிலார் என்று திருமூலர் சொல்வது போல எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமான சுவாமி சொல்வது போல எல்லா உயிர்களுக்கும் அன்பு எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணி இறங்கும் தெய்வ அருட்கருணை செய்யாய் பரம் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டி வாழ்ந்து வந்தவனால் இந்த நாட்டு மக்கள்லாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இன்புற வாழ என்று சொல்லி இன்றைய உயிர்காக்கும் ஊர்தி துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.